வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஷ்மல்லோ. மஷ்மல்லோ வந்து நம்ம இது வரைக்கும் வீடியோவே போடலை, இதான் ஃபஸ்ட் டைம் போடுறோம். கிளாத் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கூட சேர்ந்து ஒரே ஒரு கட்டு வந்து கலம்கரி மல்மல் காட்டன் அதோட சேர்ந்து வந்திருக்கு. பாருங்க, இங்கே பாருங்க. இதோட ரேட் வந்து 320 தான். அம்மா, இது மல்மல் காட்டன்னா பியூர் காட்டன் கிடையாது. நான் லாஸ்ட் டைம் வீடியோல சொல்ல மறந்துட்டேன். நிறைய சகோதரிகள் பியூர் காட்டன் நினச்சிட்டீங்க. ஆக்சுவலி இது பியூர் காட்டன் கிடையாது, மிக்ஸ்டு காட்டன். நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்கும். லாஸ்ட் டைம் வாங்கினவங்க நிறைய பேர் நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. ஒரு சிலர் வந்து பியூர் காட்டன் நினச்சோம் பாயின்னு சொன்னாங்க. அதுக்காண்டி சொல்லிக்கிறேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. இதோட ரேட் வந்து 320 ரூபாம்மா. நீங்கள் மினிமம் ஒரு சாரி வேணாலும் வாங்கிக்கோங்க. 50 ரூபா கொரியர் சார்ஜ், 370 ரூபா போட்டு விடுங்க. இல்லை ரெண்டு வேணும்னா ரெண்டு சாரிக்கு 80 ருபீஸ் கொரியர் சார்ஜ் வரும். இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இது ஒரு பண்டல் இருக்குது. இதை காமிச்சிட்டு மஷ்மல்வா காட்டுறேன் இன்னைக்கு. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா எல்லாமே. வெரி நைஸ் குவாலிட்டிமா இது. இங்கே பாருங்க, மறுபடியும் சொல்லிக்கிறேம்மா, இது வந்து மல்மல் காட்டன், பியூர் காட்டன் கிடையாது. மல்மல்ல வந்து மிக்ஸ்டு காட்டன் ஜாயின் சாரி. இது ஃபுல் சாரியும் கிடையாது, ஜாயின் சாரி. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C bus இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா, ஷேர் ஆட்டோஸ்லாம் வந்துருங்க. நீங்கள் இங்கிட்டு தாம்பரம் செங்கல்பட்டு இங்கிட்டு இருந்து வந்தீங்கன்னா பீச் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஏற்ற மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு ஷேர் ஆட்டோ வரும். ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு கேளுங்க, எல்லா ஆட்டோ வராது, ஒரு சில ஆட்டோ வரும், கேட்டு வாங்க. இங்கே பாருங்க, கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன். சண்டேல வந்து நம்ம கடை எப்பயுமே லீவுமா. ஒரு சில சகோதரர்கள் சண்டே இருக்குமான்னு கேட்டாங்க, சண்டே எப்பயுமே லீவு. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, பிச்சுவா டிசைன் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இது அப்படியே பிரிச்சே இருக்குது டிஸ்பிளேல போட்டது. இதில் ப்ளவுஸு பல்லு எதிர்பார்க்காதீங்க, பல்லு ப்ளவுஸ் வராது. இது நீங்கள் ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கணும்னா கூட தைச்சிக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் சாரி அவேர் பண்ணாலும் சரி, ட்ரெஸ் மெட்டீரியல் அது பண்ணாலும் சரி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நம்ம நேற்று போட்ட ஒயிட் சாரி நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. ஒயிட் சாரி இன்னும் இருக்குமா, நியூ இயர் வரைக்கும் இருக்கும், அப்புறம் தான் இருக்காது. அதனால வேணுங்கிற சகோதரி ஆர்டர் போடுங்க, இல்லை நேரில் வந்து வாங்கினாலும் வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பிச்சுவா டிசைன் ரொம்ப அருமையாக இருக்குது. துணி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மறுபடியும் சொல்லிக்கிறேன், இது வந்து பியூர் காட்டன் கிடையாது, இது வந்து மிக்சடு காட்டன் தான். என்கிட்ட எப்பயுமே பியூர் காட்டன் வராதுமா, அதையும் சொல்லிக்கிறேன். இங்கே பாருங்க, டீச்சர்ஸ் காட்டன் சொல்லி கூட போடுவேன், அது வந்து பியூர் காட்டன் கிடையாது, எல்லாமே மிக்சடு தான்.
பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இன்றைக்கி போடுற கலெக்ஷன் எல்லாம் அதிரடியான கலெக்ஷன், சூப்பர் கலெக்ஷன். வேணுங்கிற சகோதரர்கள் அப்படி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படி அப்படியே எடுத்துங்க. இதெல்லாம் பிச்சுவா டிசைன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ பார்க்க போகிறதா மேஷ்மெல்லோ. மேஷ்மெல்லோவில் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி பார்ட்ரு, பட்டு பார்ட்ரு. துணி வந்து அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த மஷ்மெல்லோவை பொறுத்தளவுக்கு எல்லா சாரிலையுமே ப்ளவுஸ் இருக்குமா. இது பாருங்கள், மெஷ்மெல்லோ ஒரு பீஸ் பிரித்து காட்டுறேன். துணி வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ப்ளவுஸ் எல்லா சாரிலையுமே இருக்குது. இது வந்து காஞ்சி பார்ட்ருமா. இது வெறும் 320 ரூபா தான். கொரியர் சார்ஜ் ஒரு 50 ரூபா, 370 ரூபா வரும். இங்கே பாருங்கள், இது ஃபுல் சாரி வாங்க போனீங்கன்னா 900 800க்கு மேலே வருமா. மெஷ்மெல்லோ வந்து ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டிமா. இது ஃபுல் சாரியில் தான் நம்மள்ட்ட நிறையா வந்துச்சு. அது கூட வீடியோ போடலை. அது ஹோல்சேலாக வாங்கக்கூடிய சகோதரர்கள் நிறையா வாங்கிட்டு போயிட்டாங்க. நமக்கு இப்போ ஜாயிண்ட்டில் வந்துருக்கு. இங்கே பாருங்கள், மெஷ்மெல்லோவில் டிசைன்ஸ் எல்லாமே super super designs, super super colours. Miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 320 ரூபா தான். நீங்கள் மெஷ்மெல்லோவில் ஒன்று, கலம்காரியில் ஒன்று, மல்மல் காட்டனில் ஒன்று சேர்த்து எடுத்தாலும் பரவாயில்ல. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது எல்லாமே ஜாயிண்ட் சாரிமா, ஃபுல் சாரி கிடையாது, எல்லாமே ஜாயிண்ட் சாரி. இங்கே பாருங்கள், இது வந்ததே ஒரு பார்சல் தான். அப்படியே இருக்கிறத ஃபுல்லாக காமிச்சிடுறேன். பிடிச்ச சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிக்கோங்க. இதில் நீங்கள் எந்த கலர் வேணாலும் எடுக்கலாம். இது வேறு அது வேறன்னு உங்களுக்கு இதே கிடையாது. எது வேணாலும் எடுக்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. கிளாத் வந்து ரொம்ப அருமையான கிளாத்துமா இது. இது ஒரு 4-5 பார்சல் கேட்டேன், கிடைக்கல. ஒரு பார்சல் தான் கிடைச்சிச்சு. நெக்ஸ்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வாங்காத சகோதரர்களுக்கு கொடுத்துட்றாங்க. பாருங்க, ஒரே டிசைனில் எத்தனை கலர் இருக்குது பாருங்க. பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்க, ரொம்ப அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு. இது பாருங்க, துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். மெஷ்மெல்லோன்னு சொல்லி இப்போ புதுசாக வந்திருக்கு. இந்த ஷோரூமில் கூட போயிட்டு மெஷ்மெல்லோவில் இவ்வளோ டிசைன்ஸ் பார்க்க முடியாது. இது பாருங்க, இது கீழே பார்டரு, மேலே சாரியோட டிசைன். இது பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கு. இதை பாருங்க, எல்லா சாரிலையுமே ப்ளவுஸ் இருக்குமா இந்த மெஷ்மெல்லோவில். பாருங்க, ஏன்னா நான் காட்டுறது ஒரு கிட்டத்தட்ட 120 130 சாரி வந்த பார்சல் அப்படியே காட்டுறேன். அதனால பிரித்து பிரித்து காட்ட முடியாது. அப்படியே பாருங்க. உங்களுக்கு ஒரு சில சகோதரி பிரித்து காட்டுங்க பாய், பிரித்து காட்டுங்க பாய்ன்னு சொல்கிறாங்க. அதுக்காண்டி சொல்கிறேன், பிரித்து பிரித்து இதை காட்டினோம்னா ரொம்ப நேரம் ஆயிரும் வீடியோவும், இது எங்களுக்கு மடிக்கவும் முடியாது. அதனால தான் இது ஜாயின் சாரி 2 பிட்டாக இருக்கும், மடிக்கிறது கஷ்டம், இதே ஃபோல்டிங் வராது. அதனால தான் நான் அப்படி அப்படியே காட்டுறேன் பாருங்கள். பிடிச்ச சகோதரிகள் டக்கு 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 டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த பார்டர் தான் ஹைலைட் இதில் எல்லாமே.
பாருங்கள், எல்லாமே மஷ்மெல்லோ தான். மஷ்மெல்லோவில் ஜாயின்ட் சாரி இது. உங்களுக்கு 320க்கெல்லாம் எங்கேயுமே வாங்க முடியாது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. பாருங்கள், எல்லா கலர்ஸ் எல்லா டிசைன்ஸுமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியல, கலெக்ஷன் அந்த மாதிரி இருக்குங்க. பாருங்கள், நம்ம இன்றைக்கி போடுற கலெக்ஷன் அதிரடியான கலெக்ஷன்மா. இங்கே பாருங்கள், எல்லா டிசைன்ஸுமே சூப்பராக இருக்குமா. இங்கே பாருங்கள், எல்லாமே மஷ்மெல்லோ தான். இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, டிசைன்ஸ் பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்குறது மஷ்மெல்லோ. மஷ்மெல்லோவில் வந்து ஜாயின் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பட்டர்ஃப்ளை. நம்ம ஜாயின் சாரி எப்பயுமே ஒரு சாரி கொடுக்க மாட்டோம். இதில் ஒரு சாரி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. வெறும் 50 ரூபா தான் கொரியர் சார்ஜ். 370 வரும் உங்களுக்கு கொரியரோட சேர்த்து. இங்கே பாருங்கள், பட்டர்ஃப்ளை எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், கம்பல்சரி ப்ளவுஸ் இருக்குமா இதில் எல்லாத்துலேயுமே. இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடும் எல்லாத்துலேயுமே. இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒன்று வேணாலும் சரி, மூணு வேணாலும் சரி, எத்தனை வேணுமோ எடுத்துங்க. ஒரு சாரிக்கு 50 ரூபா கொரியர் சார்ஜ். ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா 80 ரூபா, 80 ருபீஸ். மூணு எடுத்தீங்கன்னா 120 வரும் கொரியர் சார்ஜ். உங்களுக்கு வெயிட்டு கூட கூட கொரியர் சார்ஜ் கூடுமா. உங்களுக்கு தமிழ்நாடு வரைக்கும் 50 ரூபா, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும்மா. இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க. பார்டர் எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டருமா இது. பாருங்க, எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டர் தான். பாருங்க, வயலட் வித்து மஸ்டர்டு. பாருங்க, எல்லா கலர்ஸுமே அருமையான கலர்ஸ். நமக்கு வந்திருக்கிறது ஒரே பார்சல் தான், எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 320 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை, வெறும் 320 ரூபா தான். 320 ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா, 370 ரூபா தான் வருது உங்களுக்கு ஒரு சாரியோட ரேட்டு. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு டிசைன்லேயும் 3 கலர் 4 கலர் அப்படி செட் வைஸாக தான் வந்திருக்கு.
இங்கே பாருங்கள், pink, pink with blue, blue with pink. ரொம்ப அருமையான டிசைன்ஸ்மா. இதெல்லாம் பிரிச்சோன்னு வச்சுக்கோங்க, ஒரே ஆளே அவ்வளோ சாரி அள்ளிடுவீங்க, அந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லா டிசைன்ஸ் எல்லா கலர்ஸுமே ரொம்ப அருமையாக இருக்குமா. இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது மஷ்மெல்லோ. மஷ்மெல்லோவில் வந்து ஜாயின்ட் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், மஷ்மெல்லோங்கிறது கிளாத் நேமு, மில் நேம் கிடையாது, கிளாத் நேம். இப்போ ஜார்ஜெட்டு, இந்த பனாரஸு அந்த மாதிரி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இது வந்து மஷ்மெல்லோன்னு இப்போ புதுசாக ஒரு கிளாத் வந்திருக்குமா. நீங்கள் பெரிய பெரிய ஷோரூமில் போயிட்டு ரேட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஃபுல் சாரி என்ன ரேட்டுன்னு. உங்களுக்கு ஜாயிண்ட்டுங்கிறனால தான் வெறும் 320லேயே வந்திருக்குது. ஃபுல் சாரியாக இருந்தால் இதோட ரேட்டே வேறு. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பாருங்கள், பிளாக்கில் வந்து மொத்தமே 2 பீஸ் தான் இருக்குது. பாருங்கள், இந்த டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 6 7 8 கலர் இருக்குது. பாருங்க, எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பாருங்க, அருமையான கலர்ஸ். பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன்ஸ் பாருங்கள், ஃப்ளோரல் டிசைன்ஸ் சூப்பராக இருக்குது. ஃப்ளோரல் டிசைன்ஸ் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கலர் வருது. இங்கே பாருங்கள், துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், காப்பி பொடி கலர். பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், இது வரைக்கும் வராத கலெக்ஷன். முதல் முறையாக ஜாயிண்ட் சாரியில் ஃபஸ்ட் டைமாக நம்மள்ட்ட இப்போ தான் வருது. வேறவங்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, என்கிட்ட இப்போ தான் வருது இது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ் தான்மா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பிளாக்ல இது ஒன்று, மொத்தம் 3 பிளாக் வந்துருக்கு.
பாருங்க, டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையான டிசைன்ஸு. சின்ன பார்டரும் இருக்குது, பெரிய பார்டரும் இருக்குது. பாருங்க, ரொம்ப சூப்பர் கலெக்ஷன். நம்ம இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன் ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. பாருங்க, எல்லா டிசைன்ஸுமே சூப்பராக இருக்குது. பாருங்க, வைலட், இது பாட்டில் கிரீன், எல்லாமே சூப்பராக இருக்குது. First class material. இது வந்து 1 2 3 4 4 பட்டை, 4 பட்டா பார்ட்ரு, ரெட்டை குருவி குருவி இருக்குது. இதில் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இப்போ பாருங்கள், அதுலேயே டிசைன் பாருங்கள், இன்னொரு கலர் இருக்குது. எல்லாமே super super colours, super super designs, எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா. இங்கே பாருங்கள், இது மஷ்மல்லாவில் ஜக்கார்டு செல்ஃப் டிசைன் வருது, ரொம்ப அருமையாக இருக்குது. இது பாருங்கள், இது ஃபுல் சாரியில் இவ்வளோ டிசைன் வரல. ஃபுல் சாரி வந்துச்சு லாஸ்ட் டைம் வந்து இவ்வளோ டிசைன் வரல, ஒரே ஆளே எடுத்துகிட்டு போயிட்டாங்க அந்த கிளாத்து. இது ஜாயிண்டில் வந்துருக்கிறதுனால டிசைன்ஸ் நிறையா வந்திருக்கு. இங்கே பாருங்க, எடுத்துக்கோங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 320 ரூபா தான். டிசைன்ஸ் எல்லாம் அவ்வளோ அருமையான டிசைன்ஸு. இதை பாருங்க, சூப்பராக இருக்குது கலர்ஸு. பாருங்க, மஷ்மல்லோ நல்லா சாஃப்ட்டு, நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். ரிச்சாக ஒரு ஃபங்க்ஷனுக்கே கட்டு போகலாம். பார்டர் வந்து கோல்டன் ஜெரி, உங்களுக்கு வந்து பட்டு பார்ட்ரு, ரொம்ப அருமையான பார்ட்ரு, சூப்பராக இருக்குது கலெக்ஷன். நீங்கள் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதுலேயே பாருங்க, ஒரு 5-6 கலர் இருக்குது. இது பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்மா. இன்னைக்கு வந்திருக்க கலெக்ஷன் ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. இது பாருங்க, இது பாருங்க, இது பாருங்கம்மா, சின்ன பூ, பொடி பூ. இதில் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்துருது. அதான் ஒரு ஹைலைட்டு. இதில் எல்லா சேரீலையுமே ப்ளவுஸ் இருக்குது உங்களுக்கு, அதனால் நோ ப்ராப்ளம். ப்ளவுஸ் நிறையா சகோதரர்கள் கேட்பாங்க. இங்கே பாருங்கள், ப்ளவுஸோடய வந்துடுது. இதில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலர்ஸு, அருமையான டிசைன்ஸு.
பாருங்க, ஒரு ஒரு டிசைன்லையும் எவ்வளோ கலர் இருக்குது பாருங்க. நம்ம இன்னைக்கு வந்து ரெண்டு ஐட்டம் போட்டிருக்கோம்மா. ஒன்று வந்து மல்மல் காட்டன், இன்னொன்று வந்து மஷ்மெல்லோ. மல்மல் காட்டன் ஒரு பண்டல் தான் இருந்துச்சு, அதனால் அதை போட்டிருக்கிறேன். அது நிறைய சகோதரர்கள் கேட்டாங்க, சோல்டு சோல்டுன்னு சொல்லிட்டேன். திருப்பி ஒரு பண்டல் வந்தனால வாங்காத சகோதரர்கள் வாங்கிக்கிட்டேன். அந்த மல்மல் காட்டனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்க பியூர் காட்டன் கிடையாது. மறுபடியும் சொல்லிக்கிறேன், இது பியூர் காட்டன் கிடையாது, மல்மல் காட்டன் மிக்சடு காட்டன் தான். இதை பாருங்க, பியூர் காட்டன் நினச்சி வாங்கிட்டேன் பாய், தயவு செய்து சொல்லாதீங்க, பியூர் காட்டன் கிடையாது. என்கிட்ட எப்பயுமே பியூர் காட்டன் வாயில் சேலை அந்த மாதிரி பியூர் காட்டன் ஐட்டமே வராது. ஃபேன்சி ஐட்டம் மிக்சடு காட்டன் தான் வரும். பாருங்க, இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்டரு லாவெண்டர் பாருங்க, எல்லாமே எல்லா கலருக்கும் ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதனால வேணுங்கிற சகோதரர்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பை சான்ஸ் இந்த கலர் இல்லைன்னா அடுத்த கலருக்கு பாருங்கள், ஆப்ஷன் கொடுங்க. நீங்கள் ஒரே கலரில் நின்றீங்கன்னா கிடைக்காது பீஸு. பாருங்க, எலிஃபென்ட் போட்டிருக்கு. இதில் எலிஃபெண்ட்டும் அந்த இதுவும் குருவி கொக்கும் போட்டிருக்கு. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் 320 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லாமல் வெறும் 320 ரூபா தான். ஜஸ்ட்டு 320 தான். கொரியரோட சேர்த்து 370 வருது. பாருங்க, அவ்வளோதாம்மா. நம்ம இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மல்மல் காட்டனும் மஷ்மெல்லாவும் பார்த்துருக்குறோம். ரெண்டுமே வந்து ஒரே ரேட்டு தான், 320 ரூபா தான். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கிறேன். ஒரு சாரிக்கு 50 ரூபா எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜ் போட்டு விட்டு அட்ரஸை தெளிவாக போட்டு விடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.